ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் டீ காஃபி குடித்தாச்சா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி தக்காளி சாதம் நான் எப்படி செய்வேன்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன், அப்புறம் பட்டை சோம்பு பாக்கெட் போடணும். பட்டை சோம்பு பாக்கெட் போட்டாச்சு. அடுத்து வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன். லேசாக வதக்கி விட்டுக்கிடுவோம். பட்டை சோம்பு பாக்கெட் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு ஒன்றா வதக்கிட்டுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அப்புறம் தக்காளி போடுவோம். இப்போ தக்காளி போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இந்த வரேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். போட்டாச்சு. வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம், கொஞ்சம் வேகட்டும். வாங்க இப்போ எப்படி வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வதங்கி நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இதானால் சரியாக வந்துடும். இன்னொரு 5 நிமிஷம் ஆகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெந்துருச்சா என்னன்னு பார்க்கலாம்.
வெந்திருக்கு, நல்லாயிருக்கு, நல்லா வதங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதா? சூப்பராக வதங்கியிருக்கு. அடுத்து அரிசியை போட்டு தண்ணி ஊற்றணும். ஒரு உலக்கு அரிசிக்கு 2.5 உலக்கு தண்ணி ஊற்றுவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் மீல் மேக்கர் போட்டிருக்கேன். தக்காளி சோறு செஞ்சால் எப்பயுமே கொஞ்சம் மீல் மேக்கர் போடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீ குக்கரை மாட்டி வச்சு விசில் வரும். கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன். என் மகா இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, மறந்துட்டேன். ஒரு சில நேரம் அப்படி தான் மறந்துடுவேன். இப்போ மாட்ட போகிறேன், பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தை விசில் வந்து இப்படி இருக்குது, தெரியுதா? தக்காளி வெங்காயத்துக்கு தயிர் சாதம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருக்குது, உதிரி உதிரியாக இருந்தால். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது சோறு. பார்க்க சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். என் மகன் கொண்டு போயிருக்கா. பஸ் வந்துருச்சாதான் அவள் டிஃபன் கட்டுறதை காட்ட முடில, சாரி ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி தான் தக்காளி சாதம் செய்வேன். நீங்கள் எப்படி என்ன செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதாவது நிறை குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அடுத்து திருத்தி நான் போடுறேன். Okay friends, okay bye.